நேற்று நான் ஃபுல் எபிசோட் பேசலை. ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஓரலாக பேசிட்டோம். ஃபுல் எபிசோடில் நம்ம பேசின விஷயங்கள் தான் காட்டியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா என்னன்னா சின்ன சின்ன விஷயங்கள், உதாரணத்துக்கு விஜய்வர்மா டான்ஸ் ஆனது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் காட்டுறாங்க. இந்த ஷோ வந்து போகிற ஃபார்மேட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கே பிடிக்கல. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, நம்ம ஒரு எஃபர்ட் போட்டு நம்ம பண்ணுறோம் அப்படின்னாலுமே அது வந்து ஓட மாட்டுது. என்னன்னே தெரில. ஒருவேளை மக்களுக்கு இந்த சீசன் பிடிக்கல, அதனால பார்க்கலையா என்னன்னு தெரியல. அதனால நம்ம வீடியோ ஓட மாட்டேங்குது. ஆனால் மற்ற சேனல்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது நல்லாவே ஓடுது. ஏன் நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு குழப்பம். இதனாலே நேற்று ஃபுல் எபிசோட் பேசுறதுக்கே எனக்கு மூடே இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் வியூஸ் வரலன்ற ஒரு விஷயம் இருக்குது, அது ஓரமாக வச்சுப்போம். இந்த வீட்டுக்குள்ளே வந்து வைல்ட் கார்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தனை அனுப்புறாங்க, விஜய் வர்மா. அவன் ஜெயிக்கிறதுக்கு தான் வந்து விளையாடணும். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் விட்டு கொடுத்து விளையாடிக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தவங்களை ஜெயிச்சு இன்னொருத்தவங்களை ஜெயிக்க வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான். நேற்று நிக்சனை டான்ஸ் பேண்டல்ல வாண்டடாக வந்து இவன் வந்து விட்டு கொடுத்து இவன் ஆடாம நிக்சனை ஆட வச்சு ஜெயிக்க வச்சு நிக்சனுக்கு டிக்கெட் ஃபினாலே ஒரு பாயிண்ட் வந்து எடுத்து கொடுக்குறாப்புல. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியல. ஏன் இதை பண்ணணும்? அப்ப விஜய் எதுக்காக திருப்பி ரீஎன்ட்ரி கொடுத்தாரு? அவர் வந்து அவருக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை அவர் யூஸ் பண்ணணும்ல. அடுத்தவனை ஜெயிக்க வச்சு என்ன பண்றாரு? ஒருவேளை இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து விஜய் வர்மா பண்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாயா கேங்குக்கு சொம்படிக்கிறது தான். எல்லா இடங்களும் நீங்க பாருங்களேன், அவங்களுக்கு சப்போர்ட்டிவா அவங்களுக்கு ஃபேவரா ஸ்டார் எடுத்து விக்ரம் கிட்ட கொடுத்தாப்புல. நேத்து நிக்சனுக்கு விட்டு கொடுத்து நிக்சனுக்கு ஒரு பாயிண்டே வந்து கொடுத்துருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அனன்யா சுத்த வேஸ்ட்டு. வந்ததுல இருந்து நேற்று எவிக்ட் ஆகி போயிட்டாங்க. வந்ததுல இருந்து மாயா டீம் கூட தான் டச்சில் இருக்காங்க அவங்களும். ஸோ வெளியில இருந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு, உள்ள வந்து பார்த்தா வேற மாதிரி இருக்குன்னு என்னென்னமோ சொல்றாங்க. உள்ள என்ன நடக்குதோ அதை தான் வெளியில காட்டுறாங்க. ஆனால் இவங்க புதுசாலாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயா பண்ணக்கூடிய அந்த அட்ராசிட்டி, ஒரு உலக அழகியுடைய கெட்டப் போட்டுக்கிட்டு ஐஸ்வர்யா ராய், சரி நீங்கள் உலக அழகி ரேஞ்சுக்கு நீங்கள் போவேனா, ஒரு நடிகை, சினிமா துறையில நல்ல பெயர் பெற்ற புகழ் பெற்ற ஒரு நடிகை, அந்த கேரக்டரை நீங்க எடுத்துக்கிட்டு Bigg Boss டீமே வந்து யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். போய் போய் இந்த பொண்ணுக்கு இந்த கேரக்டரை கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஹொஸ்டா வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அதையும் மற்றவங்க வந்து ஆதரிக்கிறாங்க. அதுவும் நமக்கு ஒன்றுமே புரியலை. வீக்கெண்டில் கமல் எப்படியும் வந்து மாயாக்கு சொம்படிக்க போறாரு, அது வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இன்னும் சில விஷயங்கள் என்னன்னா, சில பேர்லாம் வந்து மாயா பூர்ணிமாவை விக்ரமனோட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அந்த அளவுக்கு விக்ரமன் அளவுக்கு ஜென்யூனா இருக்கக்கூடிய பர்சன்ஸ் தான் மாயா பூர்ணிமா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு சுத்தமாக எனக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு. நான் அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரே ரீசன், இந்த சீசனில் யாருமே சரி கிடையாது. எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பெட்டராக தெரியுறது அர்ச்சனா. ஸோ அவங்களோட பாயிண்ட் எடுத்து வைக்கிற விதங்களாக இருக்கட்டும், அவங்க விளையாடக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எனக்கு அது பிடிச்சிருக்கு. இந்த சீசன் ஒரு பெண் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன். மாயா பூர்ணிமாக்கு அந்த தகுதி சுத்தமாக கிடையாது. அதனால அர்ச்சனா ஜெயிக்கிட்டோம். அர்ச்சனாவை தவிர்த்து விசித்ராவுக்கு கூட அந்த தகுதி இல்லை. ஏன்னா விசித்ரா இந்த வீட்டில் ஏகப்பட்ட இடங்களை வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தேவைன்னா ஒரு விஷயத்தை ஆதரிப்பாங்க, தேவையில்லைன்னா அதே விஷயத்தை வந்து எதிர்த்து பேசுவாங்க அப்படின்றத நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால வேண்டி நம்மளுடைய ஆதரவு என்பது ஒரு பர்சனுக்கு இருக்கு. சரியா? சரி, ஓகே. இதனால தான் நான் வந்து நேற்று ஃபுல் எபிசோட் நான் பேசல. இந்த வீட்டுக்குள்ள இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு ப்ரோமோல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரே வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். ஸோ Bigg Boss ஆரம்பிச்சு இந்த சீசன் 7 ஆரம்பிச்சு 75 டே வந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு தான் அந்த 75th டே வந்து நடக்குது. அதுக்கான செலிப்ரேஷன்ஸ் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அதை காட்டுறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து 75வது நாள், அதுக்காக ஸ்வீட்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுக்குள்ளே சக்கரை இல்லை, சக்கரை எடுக்காம வந்துட்டாங்க இந்த வாரத்தில். ஸோ சக்கரைக்காக பயங்கரமாக வந்து Bigg Boss கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலாக அவர் ஸ்வீட் அனுப்பியிருக்காப்புல. ஸோ சக்கரை வருதான்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். இது வரைக்கும் ஒன்றும் சுவாரஸ்யமாக நடக்கல, சரிங்களா? வீட்டுக்குள்ள சொல்றேன். செகண்ட் ப்ரோமோல நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து ஷேர் பண்றாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு டாஸ்காக இருக்கலாம். அவங்க இந்த வீட்டுக்குள்ள ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்கன்றதை ஷேர் பண்ற மாதிரியான சில விஷயங்களா இருக்கலாம். இன்னும் அது லைவ்ல நடக்கல, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து விஜய் வர்மா தான் வராப்புல. விஜய் வர்மா வந்து ஃபேமிலியில சின்ன வயசுல அவருக்கு நடந்த அந்த லாஸ் பத்திலாம் வந்து பேசி அழுகிற மாதிரிலாம் காட்டுறாங்க. அடுத்ததாக அர்ச்சனா வராங்க. அர்ச்சனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் ரொம்ப வந்து கட்டுப்பாடுகளோட வளர்ந்துட்டேன் சின்ன வயசுல, அப்படிலாம் வந்து என்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வளர்த்துருந்தாங்க. இப்போ நான் வந்து இந்த வீட்டுக்குள்ள இத்தனை பேர் கூட இருக்கிறது எனக்கு வந்து ரொம்பவே சர்ப்ரைஸா இருக்குன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விசித்ரா வராங்க. விசித்ரா வந்து அவங்களும் சில விஷயங்களை பேசிட்டு அந்த இடத்துல அர்ச்சனாவை பத்தி பேசுறாங்க. அர்ச்சனா வந்து என்கிட்ட நீங்க ரொம்ப ஃபேக்கா இருக்கீங்கன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. கடைசியா மாயா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை நாட்களாக இதை பத்தி பேசல, இப்ப முடிஞ்சு போன கதையை பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த டீம் இப்ப என்ன பண்றாங்கன்னா, நிக்சனை பத்தி ஒரு விஷயத்தை வந்து பேசுறாங்க. இது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அர்ச்சனா இதே விஷயத்தை எடுத்து பேசும்பொழுது அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு அந்த பர்சன் இங்க இல்ல, அதனால அதை பத்தி நீங்க பேசக்கூடாதுன்னு கமல் சொன்னப்ப சிரிச்சு விசிலடிச்சு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண மாயா இன்னைக்கு நிக்சன் வந்து என்கிட்ட, நிக்சன் பிளஸ் ஐஷு என்கிட்ட வந்து ஒரு சீக்ரெட் சொன்னாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை எடுத்து இங்க வந்து பேசுறாங்க. அப்ப நிக்சன் என்ன கேட்கிறாருன்னா, ஏன் சீக்ரெட் எதுக்குங்க நீங்க எடுத்து பேசுறீங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. மாயா வந்து அதுக்கு பூர்ணிமாக்கு கமெண்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வேற கொஞ்சம் சும்மா இருங்க ஏங்க அப்படின்ற மாதிரி வந்து என்னமோ சொல்றாங்க. இப்போ இதுல இருந்து எனக்கு வர கேள்வி ஒன்னே ஒன்று தான், டிஃபெண்ட் பண்றதுக்கு அந்த பர்சன் இந்த வீட்டுக்குள்ள இல்லைன்னு சொல்லும்போது மாயா இருந்தாங்க. மாயாவும் அதே கருத்தை தான் வந்து சொல்லவும் செய்றாங்க. மாயா மட்டும் இல்லை, அந்த டீம் அதே தான் பேசுது. இப்ப அர்ச்சனாவை அப்படியெல்லாம் பேசுன நீங்க இப்ப நீங்க என்ன பண்றீங்க? ஐஷு இந்த வீட்டுல இல்ல, எவிக்ட் ஆகி எப்பயோ போயிட்டாங்க. அவங்க வந்து வெளியில போயிட்டு மன்னிப்பு கேட்டு அவங்க ஒரு பக்கம் ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த நேரத்துல எல்லாருமே ஐஷுன்ற ஒரு கேரக்டரை மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எதுக்கு மாயா அதை எடுத்து பேசணும்? அப்ப இதெல்லாம் தப்பு கிடையாதா? இவங்களுக்கு தேவைப்பட்டா இல்லாத ஆட்களை வச்சு பேசுறாங்க. ஆனா அதை பிறர் பண்ணாங்கன்னா அதை வந்து வாண்டடா பண்றாங்கன்னு சொல்லிட்டு கமலும் பேசுவாரு, உள்ள இருக்கிறவங்களும் பேசுவாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது? இதை வந்து இந்த வாரம் கமல் கேட்பாரா? நான் போன வாரம் தானே அர்ச்சனாக்கு அப்படிலாம் அட்வைஸ் பண்ணேன், இந்த வாரம் நீங்களே அந்த தவறு செய்றீங்களே, டிஃபெண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லாத அந்த வீட்டுக்குள்ள எதற்காக அவங்கள பத்தி பேசுறீங்க? கமல் இத்தனைக்கும் வார்னிங் கொடுத்தாரு, இனிமே யாரும் இல்லாத ஆட்களை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்துருக்காப்புல. அதை மீறி மாயா பேசுறாங்க அப்படின்னா கமல் நம்மளை எதுவுமே கேட்க மாட்டாருன்ற ஒரு தைரியம் தானே. கமல் கேட்பாரா? இவங்க வந்து அந்த குருட்டு தைரியத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் கமல் பண்ண போறாரு.
எனக்கு வந்து இதனாலே வந்து இந்த ஷோ மேலே அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிருச்சு. பட் இருந்தாலும் சிலர் வந்து தொடர்ச்சியாக வந்து கேட்கறதுனால தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் நம்மளுடைய வேலையே தான் அப்படின்னும் போது நம்ம வந்து இதை விட்டுட்டு போக முடியாது பாதியிலே. சரி, ஓகே, இதுதான் இன்னைக்கு வந்து நடக்கிற விஷயங்களா இருக்குது. இன்னும் நம்ம நிறைய வீடியோஸ்லாம் வந்து இன்றைக்கி போடுவோம், சரிங்களா? கடைசியாக வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஹாய் சொல்லுங்க ப்ரோ, என்ன ப்ரோ ஒரு ஹாய் கூட சொல்ல மாட்டீங்க. ஃபேஸ்புக்கிலலாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வரும், நமக்கு ஃபேஸ்புக்கில் நல்லா ரீச் இருக்குது. ஸோ அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து என்னால் படிக்க முடியல, எல்லா கமெண்ட்ஸும் வந்து படிக்க முடியல. தொடர்ச்சியாக அதில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் நமக்கு இன்ஸ்டாலையும் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அப்படி வந்து ஒருத்தவங்க வந்து ப்ரோ நீங்கள் வீடியோ பேசும்போது கண்டிப்பாக ஹாய் சொல்லி ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் நான் வந்து இங்கே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிறேன். இந்த சீசனில் என்னை ஆதரிச்சவங்களுக்கும் சரி, ஆதரிக்காம எதிர்ப்பு தெரிவித்தவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்மளும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்கோம், 75 நாட்களை இந்த பிபி ரிவ்யூல கடந்திருக்கோம். அதனால எல்லாருக்குமே நான் வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். தொடர்ச்சியாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Bigg Boss உக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அது எல்லாமே வந்து செய்யணும் அப்படின்னாலும் அப்பயும் உங்களோட சப்போர்ட் வந்து வெற்றி மீடியாவுக்கு தேவை. ஸோ கண்டிப்பாக நான் கொடுப்பேன்னு நினைக்கிறீங்க. மீண்டும் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.